Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இது ஒன்று இருந்தால் போதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கூடவே ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சதும் இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போய் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இது மாதிரி வதங்கி வந்ததும் இதோட மூணு பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். உப்பு சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிய வதங்கின பிறகு இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நான் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு முட்டைக்கோஸ் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் பெருசாகவே கூட கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இது மாதிரி துருவி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதை தண்ணியை ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கங்க. மீடியம் சைஸ்ன்றது நூற்றி ஐம்பது கிராம் அளவு உள்ள உருளைக்கிழங்கு தான். துருவி தண்ணியில் போட்டு நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து சேர்த்து நல்லா மசாலாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. கலந்து விட்ட பிறகு அடுப்பை மீடியமாக வச்சு இதை அப்படியே மூடி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கலாம். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய், நீங்கள் துருவி தேங்காய் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பச்சை மிளகா உடைச்சி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சமாக விட்டு நல்ல மைய பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் புதினா இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து கூட அரைச்சிங்கன்னா இன்னும் மணமாக இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்சவங்கள திறந்து பார்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு முட்டைக்கோஸ் எல்லாம் வெந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மசாலாவோட. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு நல்லா அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் அளவு கூட நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் மூடி விட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா கிரேவி கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல, இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போதே வீடு முழுக்க வாசம் வரும். பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி பரிமாறலாம். இதை சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா, ஊத்தாப்பம், ஆப்பம் எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த கிரேவி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். தோசை சாப்பிட்டாலும் இட்லி சாப்பிட்டாலும் கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.